சிம்பிளான thakkali thokku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இது பிகினர்ஸ்க்கு பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் ரைஸாக இருக்கட்டும், இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இதுக்கு ஒரு பத்து தக்காளி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதனோட மிடில் இருக்கிற அந்த க்ரீன் பார்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் மிக்சியில் போட்டு தான் பண்ண போகிறேன். ட்ரெடிஷ்னலாக ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான மெத்தட். ஸோ நம்ம இதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே வச்சிடலாம். இதுக்கப்புறமா வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூனும் அதுக்கப்புறம் கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வெடிக்க வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தக்காளி தொக்குக்கு ப்ரிசர்வேட்டிவ்ஸாக ஆட் ஆகும். இந்த வெந்தயமும் கடுகும் ரொம்ப முக்கியமானது, நல்ல மணத்தையும் கொடுக்கக்கூடியது. ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஃபைன் பவுடரை அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறமா மிக்சியில் தக்காளி, அதுக்கப்புறமா இதில் மிளகாய் போடுவோம். வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் எட்டு மிளகாய் போடுறேன். ரொம்ப காரமானதை குறைவாக போட்டுக்கோங்க. இப்போ புளி, பூண்டு, அதுக்கப்புறமா உப்பு. தண்ணியே இல்லாமல் கரகரப்பாகவும் அரைக்கலாம், இல்லை ஃபைனாக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் வந்து கரகரப்பு ஓரளவுக்கு கரகரப்பாக அரைக்க போகிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு மிளகாயை போட்டு அரைச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கரகரப்பாக வேணுன்னா கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். ஸோ இதே மெத்தடில் நான் வெங்காய தொக்கும் போட்டிருக்கேன், நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் ஒரு கால் கப் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் ரொம்ப முக்கியம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. இந்த கடுகு வெடித்ததுக்கப்புறமா நீங்கள் எல்லாமே போடுங்க. இந்த கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பும் நல்லா ஃப்ரை ஆகணும். நீங்கள் ஃப்ரை பண்ணலன்னா டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ இதுக்கப்புறமா நம்ம என்ன போடுவோம் அப்படின்னா கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பூண்டு, அதுக்கப்புறம் பெருங்காயம், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் பூண்டு எல்லாம் பிடிக்காதவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் பூண்டு ரொம்ப முக்கியம். இதுலேயே வரமிளகாய் கூட நீங்கள் கட் பண்ணி போடுறதுனால போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் நீங்கள் பெருங்காயம் இல்லை கட்டி பெருங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த விழுது நல்லா கரகரப்பாக அரைச்சிருக்கோம், அதையும் போட்டுட்டு மூடி வச்சு நம்ம கிட்டத்தட்ட ஒரு திக்காக வர வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். Medium flame to high flame கூட வைக்கலாம். மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் சேர்த்திக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ரொம்ப காரம் பிடிக்கிறவங்க மூணு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம அந்த குக் பண்ணுறதுல மூடி வச்சு நம்ம குக் பண்ணும்போது தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு ஒரு நல்ல தொக்கு மாதிரி வந்துடும்.
ஸோ இது வந்து தயிர் சாதத்துலேருந்து ஆரம்பித்து எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதுலேயே கொஞ்சம் சாதம் போட்டு நீங்கள் வெரைட்டி ரைஸாக கூட எடுத்துகிட்டு போகலாம். பன்னீர் எக்ஸ்ட்ரா ஃப்ரை பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரே ஒரு ரெண்டு ஒரு டேபிள் ஸ்பூனாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் தொக்கு போதும். எல்லா வெஜிடபிள்ஸ்க்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வெளியே தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், மூடி வச்சு குக் பண்ணுங்கள். நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டே பண்ணுங்கள். மீடியம் டு ஹை வச்சாலும் பிரச்சனை இல்லை. கீழே அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அப்பப்போ எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கீழே அடி பிடிச்சிரும். ஸோ இதே மாதிரியே மூடி வச்சு மூடி வச்சு நம்ம குக் பண்ணணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வரும். ஸோ பிரிஞ்சு வந் வந்துட்டு தண்ணியை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நல்ல ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சியாக மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. இன்னும் கூட திக்காகலாம். பட் இந்த ஸ்டேஜ் அப்படிங்கிறது நமக்கு போதுமானது. இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த ஹீட்லேயே. இந்த ஸ்டேஜில் பவுடர் போடணும். அரைச்சி வச்ச வெந்தய பொடியும் கடுகு பொடியும். இதுக்கு மேலே நீங்கள் ஓவராக குக் பண்ண வேணாம். இதில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம், அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஸ்டேஜ்லேயே பயங்கரமாக நமக்கு மனம் வரும். அந்த தொக்கோட மனம். நமக்கு புளி தொக்கெல்லாம் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் தக்காளி தொக்கும். ஸோ இதை ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்கும். அதுலேயும் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் போட்டிருக்கோம், சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸ். அது மட்டும் இல்லாமல் south Indian food dot இன்கிற வெப்சைட்டும் இருக்கும். அதையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.